முறுக்கு முறுக்கு எவ்வளோ? பத்து ரூபாவா? மேலே மேலே வைங்க, கீழே வைக்காத. எவ்வளோ? பத்து ரூபாவா? பேச வராதா? எந்த ஊர்? பத்து ரூபாவா? ஒரு ஒரு நிமிஷம். நியூ இயர் நியூ இயருக்கு நியூ இயர் வாட்ச்.
என்ன கேட்குது?
முறுக்கு சாப்பிட்றீங்களா? வேணுமா? ஆ சரி, ஓகே. ஆ காசு. ஆ ஐயா.
பார்த்து பார்த்து அண்ணா. நான் ஒரே நிமிஷம்ண்ணா. நான் ஹாப்பி நியூ இயர்ண்ணா. ஹாப்பி நியூ இயர்ண்ணா.
அவங்களுக்கு கொடுக்கலாம்பா.
அதை கொடுத்துறேன், நான் கொடு.
இல்லை
நீங்கள் கையால் கொடுங்கண்ணா. நீங்கள் வாங்கண்ணா, வாங்கண்ணா, கொடுங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்கண்ணா, வாங்கண்ணா.
நீ கொடுப்பா, நீ கொடு, உன் கையால நீ கொடு.
அண்ணா நீங்கள் கொடுங்க, நீங்கள் கொடுங்க. அண்ணா நீங்களும் கொடுங்கண்ணா.
தம்பி, ஹாப்பி நியூ இயர். அண்ணா Happy new year.
இந்தாண்ணா, ஹாப்பி நியூ இயர்ண்ணா. Happy new இயர்ண்ணா. தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
நல்லபடியா இருக்கணும் ஐயா.
ஆ
ஹாப்பி.
நான் பார்த்தேன், வந்துட்டே இருந்தேன், பார்த்தா சாப்பாடு கொடுத்துட்டு இருந்தீங்க.
இல்ல, நாங்க சார் நாங்க எப்பயும் கொடுப்போம். உங்க பேரு இங்க பார்த்த மாதிரி இருக்கு எனக்கு.
அப்படி என் பேர் ஹேமந்த் குமார்ண்ணா.
இதுனா நாங்கெல்லாம் செய்ய முடியாதது நீ செஞ்சிருக்க.
ஆ ஆமாண்ணா, இதாண்ணா. நான் அப்படிலாம் கிடையாதுண்ணா, நீங்கள் பண்ணிட்டு தானே இருக்கீங்க.
இல்ல இல்ல, அது சும்மா நம்ம பண்றது. நீ வந்து சூப்பர்ப்பா. நான் வந்து எதுவும் சொல்ல பார்த்து எனக்கு சந்தோஷமா இருக்கு உங்களை பார்த்ததுக்கு.
தேங்க்ஸ்ண்ணா, தேங்க்ஸ்ண்ணா. ஓரமா ஓரம்.
இந்த வயசுல உனக்கு செய்யணும் மனசு இருக்குல்ல, இருபத்தி மூணு வயசு இருபத்தி நாலு வயசு இருக்கும் கரெக்டா?
ஆ ஆ கரெக்டு தாண்ணா, கரெக்ட்.
உன்னோட பாத்துக்கலாமா? பார்க்க முடியுமா?
ஆ
அது ஹெல்மெட் போட்டுட்டு பைக்ல நல்ல நல்ல விஷயம்.
ஆ ஆ ஆ ஆ சரி சரி, ஓகே.
அன்னைக்கு அவங்க பார்த்த வீடியோல நீங்க எல்லாருக்கும் அந்த ஹெல்ப் பண்றது, இந்த வயசுல பண்றது பெரிய விஷயம். மனசு நிறைய பேர் என்ன சார் சொல்றீங்க, வேற லெவல் பண்றீங்க.
சரிண்ணா, பார்ப்பேண்ணா. ஓகேண்ணா, ஓகேண்ணா. ரொம்ப சந்தோஷம்ண்ணா.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ பார்ப்பேண்ணா, நான் கிளம்புறேன். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. இதே மாதிரி உங்களால் முடிஞ்சப்போ அடிக்கடி கொடுத்துட்டே இருங்க.
எப்ப நம்ம பண்ணுவோம்.
ஓகே அண்ணா, பரவாயில்லண்ணா, நீங்கள் கேட்டதே போதும்.
நீ நீ சாப்பிடலையா? சாப்பிடு.
நான் சாப்பிட்டு தானே வந்தேன்.
நீ இந்த டைம்ல சாப்பிடாம போற, ஒரு டீயா சாப்பிடு போயா.
நோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சாப்பிட்டு தானே வந்தேன். இல்லை பரவாயில்ல, நீங்கள் சொன்னதே போதும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. நான் இன்னொரு நாள் பார்ப்பேன் நான்.
நியூ இயர் வேற பார்த்து சேஃபா வண்டி ஓட்டு, பார்த்து வீட்டுக்கு பத்திரமா சேரணும்.
ஓகே ஓகே ஓகே, சரிண்ணா, சரிண்ணா, ஓகே.
அம்மா அப்பா நல்லா இருக்காங்களா கேட்டேன்னு சொல்லு, பத்திரமா இருக்கணும், ஓகேவா?
எல்லாம் நல்லா இருக்குங்க, நல்லா இருக்குங்க. சரிண்ணா, ஓகேண்ணா, சரிண்ணா, சரி.
இல்ல கடவுள் மாதிரி அதுதான் உண்மை.
அப்படிலாம் எதுவும் கிடையாதுண்ணா, நீங்கள் வேறு. அப்படிலாம் எதுவும் இல்லைண்ணா.
எவ்வளவு கஷ்டத்துல நீ பண்றீங்க, கண்டிப்பா நீங்க பெரிய ஆள் ஆகணும்.
கண்டிப்பா. ஓகே ஓகே, கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
நீ கண்டிப்பா வந்து எல்லாம் பண்ணுவேன்னு தெரியும். கடவுளோட அனுகிரகம் உனக்கு கிடைக்கும், நல்லா வரும்.
சரிண்ணா, கண்டிப்பாண்ணா. சரிண்ணா, ஓகேண்ணா, வரேண்ணா, வரேன்.